ஹை ஃப்ரெண்ட்ஸ், mahanadhi serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். காவேரி இது எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. இனியும் நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்தால் என்னை விட ஒரு முட்டாள் யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட நான் அவர்கிட்ட போகணும்னு சொல்கிறாங்க. உடனே சாரதா, இத்தனை நாள் நான் வந்து நானாவே தான் சொன்னேன், உன் புருஷன் கூட போயிட்டு நீ சேர்ந்து வாழ்றதா இருந்தால் தாராளமாக போயிட்டு நீ வாழுன்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், உன்னால் அங்கே போய் நிம்மதியாக வாழ முடியாது. அந்த வெண்ணிலா அங்கே எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ போகக்கூடாதுன்றாங்க. இப்போதான் விஜய்க்கு என்னுடைய உதவி தேவைப்படுது, அதனால நான் அங்கே போய் தான் ஆகணுமா, யாரு என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ஓ, அந்த அளவுக்கு நீ வந்துட்டியா, அதுக்கப்புறம் நான் வந்து சொல்றத நீ தாங்க மாட்ட, உனக்கு அவன் தான் முக்கியம் நீ முடிவு பண்ணினா தாராளமாக எங்களை தலை முழுகிட்டு இங்கிருந்து நீ கிளம்பி போன்னு சொல்றாங்க. உடனே சாந்தி வந்து, இங்க பாரடி, நானே வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் பேசினேன், ஆனால் விஜய் இப்படிப்பட்ட வேலை செஞ்சிருக்கான்ற விஷயம் தெரிஞ்சு என்னால் எப்படி சப்போர்ட் பண்ண முடியும் சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை, உங்களுக்கு அவரை பற்றி எதுவும் தெரியாது, நாங்கள் என்ன பேசியிருக்கோன்றதும் உங்களுக்கு தெரியாது, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஏன் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு காவேரி வந்து சாந்திக்கு கிட்ட கேட்குறாங்க. அவங்க கேட்கறதுல என்னடி தப்புன்னு சொல்லிட்டு அங்கே வந்து பேசினதும், என்னை பற்றி என்ன தப்பாக பேசுறதுக்கு உங்கள் எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது, ஆனால் அவரை பற்றி தப்பாக பேச உங்களுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது, அதனால உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு காவேரி கோவப்படுறாங்க. அதோடு இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.